முழு காரணம் வந்து தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளம். அதாவது இயற்கையை கட்டுப்படுத்த முடியாது, ஆனால் அது இயற்கை சீற்றத்தால் வருகின்ற பாதிப்புகளை குறைக்கலாம், கட்டுப்படுத்தலாம், தவிர்க்கலாம். அதை செய்ய தவறி இருக்கிறது திமுக அரசு. மிகப்பெரிய தோல்வி அடைந்திருக்கிறது இந்த அரசு. காரணம் ஒண்ணு, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கிடையாது. அதன் பிறகு இந்த வெள்ளம் வந்ததுனால தான் எனக்கு இவ்வளவு பெரிய பாதிப்பு தென்பெண்ணையில. அந்த வெள்ளம் வர்ற காரணமே சாத்தனூர் அணையில அதாவது ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கன அடி ஒரு வினாடிக்கு அதை வெளியிட்டிருக்காங்க. அந்த தண்ணி வந்து விடிய காலையில வெளியிட்டிருக்காங்க. அதற்கு முன்கூட்டியே அதை வெளியிட்டிருக்க வேண்டும். ஏன்னா அன்னைக்கு மழை பெய்யறப்போ சாத்தனூர் அணை கொள்ளளவு வந்து நூத்தி பத்தொன்பது அடி. ஆனா அதுக்கு முந்தின நாள் நூத்தி பதினெட்டு அடியா இருந்தது புயல் வர்றதுக்கு முன்னாடி. அது எப்படி புயல் வரும் தெரியுது, மழை வரும் தெரியுது, புயல் அந்த ஐம்பது சென்டிமீட்டர் ஐம்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் அவ்வளவு மழை பெய்தும் அதுக்கு அந்த நீர்பிடிப்பு பகுதி சாத்தனூர் அணைக்கு மேல நீர்பிடிப்பு பகுதி ஊத்தங்கரையில ஐம்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் அந்த தண்ணி எல்லாம் சாத்தனூர் தான் வருது. அப்ப அது கூட தெரியாத அதிகாரிகள் அரசு என்ன பண்ணிட்டு இருக்காங்க புரியல எனக்கு. அதனாலதான் அவங்க உயிரை பயந்துக்கிட்டு எல்லாம் வெளியேறிட்டாங்க. ஏன்னா ராத்திரில திடீர்னு தண்ணி வருது, உடைமைகள் எல்லாம் போயிடுச்சு. நாலரை லட்சம் ஏக்கர் இந்த மாவட்டங்களில் பயிர் சேதம், கிட்டத்தட்ட இருபதாயிரம் கால்நடைகள் வந்து போயிடுச்சு. அது இல்லாம வந்து கிட்ட குடிசை வீடுகள் மட்டும் ஐயாயிரம் வீடுகள் சொல்றாங்க. கடலூர் மாவட்டத்துல குடிசை வீடு, இதுக்கு முன்பு தானே புயல் வந்த பிறகு குடிசை இல்லாத கடலூர் மாவட்டம் வந்து அறிவிச்சாங்க. திமுகவும் சரி அண்ணா திமுக சரி திட்டம் போட்டாங்க, இப்ப நிதி ஒதுக்கீடு செஞ்சாங்க. ஆனா இப்ப பார்த்தா ஐயாயிரம் குடிசைகள் இன்னைக்கு தண்ணியில அடிச்சுட்டு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதெல்லாம். அதனால இது மிகப்பெரிய பாதிப்பு. இது failure of the D M K government. இதுல இதுல எல்லாத்துக்கும் மேல என்னன்னா ரெண்டாயிரம் ரூபாய் நிவாரணம் கொடுக்குறது. அதாவது இந்த மக்களை கொச்சைப்படுத்துவது, அசிங்கப்படுத்துவது, அவமானப்படுத்துவது. சென்னையிலிருந்து மிக்ஜாம் புயலால் பாதிப்பு வந்தவுடன் அடுக்கு மாடியில, அதாவது ஒன்பதாவது மாடியில இருக்கிறவங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. அவங்களுக்கும் வெள்ளத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. தூத்துக்குடியில வெள்ளம் வந்தவுடனே அவங்களுக்கும் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க ஒரு வீட்டுக்கு. ஆனா கடலூர் மாவட்டத்திலையும் விழுப்புரம் மாவட்டத்திலையும் திருவண்ணாமலை மாவட்டத்தில பார்த்தா ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு வீட்டுக்குன்னா யாரை அசிங்கப்படுத்துறீங்க? ரெண்டாயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு அந்த சுத்தப்படுத்த கூட முடியாது வீட்டை. எவ்வளவு வீட்டை உடைமைகளை அவர் வாழ்வ வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிறாங்க. இங்க பாத்தீங்கன்னா இப்ப இந்த இந்த பகுதியில பாத்தீங்கன்னா எல்லாம் ஐ பத்து அடி பதினஞ்சு அடி வந்து மணல் மேடா மாறிடுச்சு விவசாய நிலம்லாம். இது போன்ற கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஏக்கர் இந்த பகுதியில அது மணல் அப்படியே குவிந்து மணல் மேடா மாறிடுச்சு. அது விவசாயம் பண்ண முடியாது. இதுக்கெல்லாம் இழப்பீடு கொடுக்கணும். அது இல்லாம மத்திய அரசு முதல் தவணையா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கோடி கொடுத்துருக்குறாங்க. அது போதுமானது கிடையாது. குறைந்தது இரண்டாவது தவணையாக இருபதாயிரம் கோடி ரூபாய் கொடுக்கணும். ரெண்டாவது தவணையா கொடுக்கணும், கூடுதலா கொடுக்கணும். அது இது சரியான முறையில கணக்கெடுக்கணும். ஆனா இங்க பார்த்தா திமுக கிளை செயலாளர்கிட்ட சொல்லுங்க, கணக்குல அவங்க கிட்ட சொல்லுங்கன்னு அரசாங்கம் சொல்லிட்டு இருக்கிற மாதிரி செய்தி இங்க வந்துட்டு இருக்குது. இது கண்டிக்கத்தக்கது. இதெல்லாம் இந்த நேரத்துல போய் அரசியல் செய்யக்கூடாது. இதில் அது இல்லாம இது போன்ற மருத்துவ முகாம்கள் அரசாங்கம் செய்ய வேண்டும், நாங்க செஞ்சுட்டு இருக்கிறோம். அதிக அளவில் மருத்துவ முகாம்கள் நடத்தணும். ஏன்னா புயல் வந்ததுக்கு அப்புறம், வெள்ளம் வந்ததுக்கு அப்புறம் அடுத்து தொற்று நோய் வரும். அது தவிர்க்க வேண்டும். இந்த எபிடாமிக்லாம் தவிர்க்கணும். அதற்கு அது செயல்படுத்தணும். சும்மா வந்துட்டு போய் அந்த போட்டோலாம் அதெல்லாம் வேண்டாம். செய்யுங்க, இறங்கி செய்யுங்க. மக்கள் அந்த மக்கள் பிரதிநிதிகள் எல்லாமே இறங்கி செய்யணும். குறிப்பாக ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாம் இந்த கால் ஷீட்டு போட்டோ ஆப்லாம் போதும், வேலையில இறங்குங்க.
இப்போ எல்லா இடத்துலயுமே பாத்தீங்கன்னா முதல் அமைச்சர்கள் போகிற இடத்துல வந்து பல்வேறு பிரச்சனை, மக்கள் தடுக்கிறாங்க, அரசு சரியா செயல்படல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு தெரிவிக்கிறாங்க. எல்லா இடத்துலயுமே இதே போல பிரச்சனை இருக்குது. என்ன சார் எல்லாத்துக்கும் காரணம் என்ன சார்?
இது வந்து இது வந்து ஏதோ வெள்ள பிரச்சனை கிடையாது. இதற்கு முன்பு இருந்த மனநிலை இது. வெள்ளம் வருவதற்கு முன்பால இருந்தே இந்த திமுக அரசு மீது பயங்கர மிகுந்த கோபத்துல மக்கள் இருக்கிறாங்க, ஆத்திரத்துல இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்து சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு, சும்மா நாங்க திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னு தவிர ஒண்ணுமே நடக்கிறது இல்லை. இது வேணும்னா லஞ்சம் காசு கொள்ளடிச்சிட்டு இருக்கிறாங்க, எதுவும் செய்யல. இப்ப நீங்க அந்த செங்கம் பக்கத்துல ஒரு பாலம் பார்த்தீங்க, தரைப்பாலம் ஒண்ணு அடிச்சுட்டு போயிடுச்சு. கட்டி கட்டு மூன்று மாதம் ஆயிடுச்சு. யாரு கொடுத்தாங்கன்னா அங்க இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினருடைய சொந்தக்காரருக்கு கொடுத்துருக்காங்க கான்ட்ராக்ட். அதெல்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சு, தரம் இல்லாம அடிச்சுட்டு போயிடுச்சு. அப்ப இது போன்றதுதான் திமுக அரசு. இந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு அப்பத்துல இருந்து இருந்துட்டு இருக்கு. இன்னும் அதிகமா இப்போ வெள்ளத்துக்கு பிறகு அதிகமா வந்திருக்கு, கோபம் வந்திருக்கு, ஆத்திரம் வந்திருக்குது. அதெல்லாம் அரசாங்கம் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சு நல்லது செய்யுங்க. உங்களுக்கு தேர்வு பண்ணிருக்காங்க, உங்களுக்கு இவ்வளவு பெரிய வாக்கு போட்டு தேர்வு பண்ணிருக்கிறாங்க. சும்மா ஒரு விளம்பரத்துக்கு இப்ப அரசியல் பண்ணாதீங்க. வெறும் விளம்பரம் தான் பண்ணிருக்கீங்க. இன்னொன்னு, அதாவது நான் எல்லா ஊடகத்திற்கும் சொல்லணும், சமீபத்துல நான் தொலைக்காட்சியில முதலமைச்சர் வந்து போதையை பற்றி ஒரு ஒரு விளம்பரம் கொடுத்துட்டு இருக்கிறார், அவரே கொடுத்துட்டு இருக்கிறார். போதையை ஒழிப்போம், எனக்கு வந்து மனசெல்லாம் நோகுது, இதெல்லாம் இப்படிலாம் ஒரு ஒரு வசனம் டயலாக் பேசிட்டு இருக்கிறார். இவர் நினைச்சாருன்னா ஒரே கையெழுத்துல அத்தனையும் ஒழிக்கலாம். ஆனா ஒழிக்க மாட்டார். ஒழிக்கிறது மனசு கிடையாது. ஸோ விளம்பரத்துக்காக தான் அந்த கால் ஷீட்ல அவர் வருவார். ரெண்டு ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் கால் ஷீட், அவ்வளவுதான் அவர் வேலையே. வீடியோ எல்லாம் போய் போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அன்னைக்கு ஃபுல்லா செய்தி அதான் ஓடிட்டு இருக்கும். அடுத்த நாள் கால் ஷீட். இந்த திமுக அரசாங்கம் கால் ஷீட் அரசாங்கம், எல்லாமே கால் ஷீட் கொடுத்துட்டு அது விளம்பரம் கொடுத்துக்கிட்டு அது போட்டோ எடுத்துக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு அது செய்தியில வந்துட்டு இருக்குது. இதுதான் நடக்கிறத தவிர கிரவுண்ட்ல ஒன்றும் நடக்கல. நான் இது பார்த்துட்டு இருக்கிறேன். இங்க கடலூர் மட்டும் இல்லை, நான் அத்தனை விழுப்புரம் பல மாவட்டத்துங்களும் நான் போயிட்டு தான் வந்துட்டு இருக்கிறேன். அங்க பார்த்து அவ்வளோ மக்கள் வந்து அவதிப்பட்டுட்டு இருக்கிறாங்க, கோவத்துல இருக்கிறாங்க. அதே நேரத்துல இந்த கோவத்தின் வெளிப்பாடு இப்போ அடுத்தது இந்த அமைச்சர் மீது சேறு வாரி இருக்கிறாங்க. அதெல்லாம் தப்பு, அதெல்லாம் செய்யக்கூடாது. அமைச்சர் மீது கூட கிடையாது, யார் மீதாவது சேறு வாரது வீசுறதோ அதெல்லாம் தப்பான செயல்கள், அது அது கண்டிக்கத்தக்கது. அதே நேரத்துல அவங்களுடைய கோபத்தையும் அரசாங்கமும் அதிகாரிகளும் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து அதை நடவடிக்கை எடுக்கணும்.
சார், இப்போ இவ்வளவு பெரிய பாதிப்பு கடலூர் மாவட்டம் உள்ளிட்ட எல்லா பகுதியிலுமே இருக்கு. ஆனாலும் இந்த தவெக, விசிகா, திமுகன்ற ஒரு அரசியல் சூழலை அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு
அது நான் அதுக்குள்ள நான் இப்ப நான் போக போறது கிடையாது. என்னுடைய வேலையே மக்களோட வேலை. இது போன்ற சும்மா இந்த அவங்க பேசுறது இவங்களுக்கு பதில் கொடுக்கறதெல்லாம் எங்களுக்கு அது அவசியமற்றது. எங்களுக்கு எங்களோட நோக்கமே பாதிக்கப்பட்ட மக்கள் இங்கே அவங்களை சென்றடைந்து அவங்களுக்கு ஆறுதல் கொடுத்து எங்களால முடிஞ்ச முடிஞ்ச உதவிகள் அவங்களுக்கு செய்யறது தான் எங்களுடைய முழு வேலை. மற்றவங்களாம் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க, சும்மா விளம்பர அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க உண்மையான மக்கள் சேவை செஞ்சுட்டு இருக்கோம். நன்றி.